நான் நான் உண்மை நீங்கள் என்கிட்ட கேட்டீங்கன்னாங்கன்னா, நான் படித்ததுக்கும் நான் வாங்கின மார்க்குக்கும் இன்றைக்கி நான் செய்கிற வேலைக்கும் சம்மந்தமே இல்லை. என்ன ஒரு தனிப்பட்ட மனிதனாக உங்கள்கிட்ட நான் கருத்து சொல்லணும்னா, இன்னைக்கு குழந்தைகளுக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர் நம்ம போடுறோம். படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், மார்க் வாங்கணும். மார்க் குறைஞ்சிருச்சுன்னா மறுபடியும் டியூஷன் அனுப்புகிறோம். நானும் அதுபோல் ஒரு சமுதாயத்தில் வளர்ந்து வந்தவன். இன்னைக்கு பின்னோக்கி பார்க்கும் பொழுது, எனக்கு வயது கிட்டத்தட்ட நாற்பது வயசு வந்துருச்சுன்னா, நான் பின்னோக்கி பார்க்கும் பொழுது நான் படித்ததற்கும் நான் வாங்கின மார்க்குக்கும் இன்னைக்கு திரும்பி பார்க்கும் பொழுது நமக்கே சில இடத்துல சிரிப்பு தான் வருது. உங்களுடைய நண்பர் தான் ஆயிரத்தி நூத்தி அஞ்சு மார்க் வாங்கியிருக்காங்க. நீங்க நாமெல்லாம் நீங்கெல்லாம் எல்லாம் சொல்றீங்க, எல்லா பத்திரிகை நண்பர்கள்லாம் எதுவுமே இல்லாதவங்க தான் பத்திரிகையாளர் வர்றாங்க. இன்னைக்கு அறிவாளிகள் தான் பத்திரிகையாளராக இருக்கிறாங்க, அறிவாளிகள் தான் எல்லா துறையிலும் இருக்கிறாங்க. ஆயிரத்தி நூத்தி அஞ்சு மார்க் கோயம்புத்தூர்ல படிச்சவர் அவர் இன்னைக்கு பத்திரிகையாளராக இருக்கிறாங்க. கள்ளக்குறிச்சியில் இன்ஃபார்மலா ஒரு டீ சாப்பிட்டு பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, நான் படிச்சு இன்ட்ரெஸ்டா பத்திரிகை துறைக்கு வந்து எப்படி இங்க இன்ட்ரெஸ்டா இருக்காங்களோ அந்த மாதிரி. ஆனால் இன்னைக்கு இன்ட்ரெஸ்ட்டை கண்டுபிடிக்கணும்னா தான் முக்கியம். இன்னைக்கு சில துறையை நம்ம கேவலப்படுத்துறோம், சில துறையை உயர்த்தி பேசுறோம். ஏன்னா அந்த துறையில பணம் வந்தா அறிவாளிங்கிறோம், அந்த துறையில பணம் கம்மியா இருந்தா முட்டாளுங்கிறோம். ஆனா இன்னைக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்ட்ரெஸ்ட் எங்க இருக்கு அப்படிங்கறத கொடுத்தாவே இந்த ப்ரெஷர் வராதுங்கண்ணா. அதனால பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு குறிப்பா பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பீரியட் கட்டு, எல்லா பீரியடும் கட் பண்ணி அவங்கள முடிஞ்ச வரைக்கும் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் பக்கம் தள்ளுறோம். இதெல்லாம் எந்த பிரயோஜனம் இல்லைங்கன்னா பேர் மினிமம் மார்க் வேணும், தெரிஞ்சுக்கணும், சப்ஜெக்ட் புரிஞ்சிருக்கணும், ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் இருக்கும் அளவுக்கு படிச்சிருக்கணும். அதுக்கு மேலே எல்லாம் போனஸ் தான். அதனால் இது tamilnadu போன்ற ஒரு மாநிலம் வந்து ஒரு கால் முன்னாடி எடுத்து வச்சாங்கன்னா சிறப்பாக இருக்கு. இந்தியாவுக்கே உதாரணமாக நாம் இருக்கலாம். ஆனா யோகா வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு டி அடிக்ஷன் ப்ராசஸ்ங்கண்ணா. அதுவும் குறிப்பாக கிரியா கிரியா வந்து சக்தி சாலன கிரியா, சாம்பவி, சூனியா, நிறைய கிரியா வந்து நம்ம பண்டை தொட்டு காலம் முதல் நம்ம கத்துக்கிட்டு வர்றோம். இன்னைக்கு வந்து டி அடிக்ஷன் வந்து தமிழகத்துல மிக மிக முக்கியங்கண்ணா. கள்ளக்குறிச்சி போன்ற ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அடிக்ஷன் அவங்களுக்கு வந்து ஒரு மோகமாயிருது. ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா வாரத்துக்கு ஏழு நாளுமே இன்னைக்கு வந்து குடிபோதைக்கு அடிமையாக இருக்கிறாங்க. ரோட்ல படுத்து கிடக்குறாங்க. ரோட்ல வந்து சில பேர் உட்கார்ந்து தர்ணா பண்றாங்க குடிச்சிட்டு, சில பேர் ரோட்லயே காரை போட்டுட்டு படுத்து தூங்குறாங்க. இதெல்லாம் நம்ம இன்னைக்கு அன்றாட நிகழ்வா பாக்குறோம். முதல்ல எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தது இன்னைக்கு சாதாரணமா போற இடத்துல எல்லாம் குடிச்சிட்டு யாரோ ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாங்க. பல இடத்துல குடிச்சிட்டு அவங்க குடும்பத்தோட மிஸ்பிஹேவ் பண்றதை பப்ளிக்ல பாக்குறோம். மனைவி கிட்ட மிஸ்பிஹேவ் பண்றாங்க, குழந்தைகிட்ட மிஸ்பிஹேவ் பண்றாங்க. இதற்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாங்கன்னா மதுக்கு இருக்கக்கூடிய அடிமை. அந்த சில பேர் சிகரெட்டுக்கு அடிமை, சில பேர் கஞ்சாக்கு அடிமை. இதெல்லாம் வெளியே கொண்டு வரணும்னா அந்த கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் தாண்டி இந்த யோகா சென்டர்ஸ், யோகா சென்டர் அரசே ப்ரொமோட் பண்ணும் பொழுது மிக வேகமாக அவர்களை வெளியே கொண்டு வருவதற்கான வாய்ப்பு. ஆனா யோகா வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு டி அடிக்ஷன் ப்ராசஸ்ங்கண்ணா. அதுவும் குறிப்பாக கிரியா கிரியா வந்து சக்தி சாலன கிரியா, சாம்பவி, சூனியா, நிறைய கிரியா வந்து நம்ம பண்டை தொட்டு காலம் முதல் நம்ம கத்துக்கிட்டு வர்றோம். இன்னைக்கு வந்து டி அடிக்ஷன் வந்து தமிழகத்துல மிக மிக முக்கியங்கண்ணா. கள்ளக்குறிச்சி போன்ற ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆஹ், தொடர்ந்து அடிக்ஷன் அவங்களுக்கு வந்து ஒரு மோகமாயிருது. ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் அப்படிங்கிற தொடர்ச்சியா வாரத்துக்கு ஏழு நாளுமே இன்னைக்கு வந்து குடிபோதைக்கு அடிமையாக இருக்கிறாங்க. ரோட்ல படுத்து கிடக்குறாங்க. ரோட்ல வந்து சில பேர் உட்கார்ந்து தர்ணா பண்றாங்க குடிச்சிட்டு. சில பேர் ரோட்லயே காரை போட்டுட்டு படுத்து தூங்குறாங்க. இதெல்லாம் நம்ம இன்னைக்கு அன்றாட நிகழ்வா பாக்குறோம். முதல்ல எங்கேயோ ஒரு இடத்துல பாக்குறது இன்னைக்கு சாதாரணமா போற இடத்துல எல்லாம் குடிச்சிட்டு யாரோ ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாங்க. பல இடத்துல குடிச்சிட்டு அவங்க குடும்பத்தோட மிஸ்பிஹேவ் பண்றதை பப்ளிக்ல பாக்குறோம். மனைவி கிட்ட மிஸ்பிஹேவ் பண்றாங்க, குழந்தைகிட்ட மிஸ்பிஹேவ் பண்றாங்க. இதற்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாங்கன்னா மதுக்கு இருக்கக்கூடிய அடிமை. அந்த சில பேர் சிகரெட்டுக்கு அடிமை, சில பேர் கஞ்சாக்கு அடிமை. இதெல்லாம் வெளியே கொண்டு வரணும்னா அந்த கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் தாண்டி இந்த யோகா சென்டர்ஸ், யோகா சென்டர் அரசே ப்ரொமோட் பண்ணும் பொழுது மிக வேகமாக அவர்களை வெளியே கொண்டு வருவதற்கான வாய்ப்பு.